Hi friends, எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த PS5 Pro launch ஆக போகுது. அக்டோபர் 10 வந்து லான்ச் ஆக போகுது. செப்டம்பர் 26 வந்து ப்ரீ ஆர்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. ரொம்ப நாளாக ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த கேமர்ஸ் தலையில் ஒரே அடியாக ராக்கெட் லான்ச்சரை எடுத்து அடிச்சிட்டானுங்க சோனி கம்பெனி. சரி ஓகே, நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த PS5 Proவோட ஸ்பெக்கை வந்து நம்ம பார்த்துடலாம். அதாவது ஸ்லிம்மோட PS5 ஸ்லிம்மோட கம்பேர் பண்ணலாம். PS5 ஸ்லிம்முக்கும் ப்ரோவுக்கும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லேயே பார்க்கலாம். CPU same தான், GPU வந்து ப்ரோக்கு சரியாக தெரியல. அதுமாதிரி ரேமும் சேம் தான். ஸ்டோரேஜ் மட்டும் ஸ்லிம்மில் வந்து 1 TB கொடுத்துருக்காங்க, ப்ரோவில் 2 TB கொடுத்துருக்காங்க. இந்த 2 TB வந்து நம்ம அப்புறம் பேசலாம். அவுட்புட் வந்து இதுலையும் 4K கொடுத்துருக்காங்க, அதுலேயும் 4K 120 FPS தான் கொடுத்துருக்காங்க. WiFi வந்து ஸ்லிம்மில் 6 கொடுத்துருக்காங்க, ப்ரோவில் 7 கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ப்ரைஸ் வந்து 499 USD கொடுத்துருக்காங்க. அதாவது 41,000 வரும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் கணக்கு பண்ணோம்னா 41,000 வரும், கரெக்டு. பட் இங்கேயே வந்து 44,000க்கு ஸ்லிம் வந்து விற்கிது. அதே ப்ரோ பார்த்தோம்னா 58,000 வருது. அப்படியே எக்ஸ்ட்ரா ஒரு 4,000 சேர்த்துங்க, எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கலாம். அப்படியே நம்ம இந்த PS5 ப்ரோவோட 699 USD வந்து நம்ம இந்தியன் ருபிக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா 58,000 வருது. அதே நம்ம வந்து இந்த ப்ளஸ் GST 4,000 நம்ம வந்து ஒரு 5,000 சேர்த்துப்போமே. 5,000 சேர்த்துக்கிட்டா கிட்டத்தட்ட நம்ம வந்து இது ரவுண்டாக 64,000 நம்ம வச்சுக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே வந்து 65,000 கிட்ட PS5 Pro வந்து வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மேபி அது ரொம்ப டூ மச் ப்ரைஸ் தான். பட் இந்த SSD சொன்ன பார்த்தீங்களா, இந்த 2 TB இருக்குது பார்த்தீங்களா. இப்போ 1 TB SSDயோட ப்ரைஸ் வந்து நம்ம பார்க்கலாம். வித்து ஹீட் சின்கோட எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் அமேசான் வெப்சைட்டில் இருக்கேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். 2 TB SSD வந்து 14,000 போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 11,000 போட்டிருக்காங்க. அதாவது ஸ்லிம் வந்து 1 TB extra வந்து நீங்கள் 2 TB வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து 1 TB வந்து 8,000 கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 TB 8,000 கொடுத்துருக்காங்க. பட் ஆஃபரில் வந்து 7,000க்கு நம்ம வந்து வாங்கிக்கலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க PS5ல எந்த ஒரு அப்கிரேடுமே வந்து பண்ணல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒய்ஃபையும் எக்ஸ்ட்ரா 1 TB add பண்ணி ப்ரைஸை லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. 2 நாளுக்கு முன்னாடியே IGN வந்து ஒரு போல் எடுத்திருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து PS5 Pro வந்து வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்னு வந்து ஒரு போல் எடுத்திருக்காங்க. பட் எனக்கு தெரியல, இன்னைக்கு நியூஸில் தான் பார்த்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1,97,000 பேர் வந்து இந்த போலை வந்து பார்த்துருக்காங்க. அதில் வந்து 14% வந்து வாங்குவேன்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் 85% வந்து PS5 Pro வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். அப்படி நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ரொம்ப விலை அதிகமாக இருக்குன்ட்டு தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. டூ மச் எக்ஸ்பென்சிவ்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஓகே, உங்களுடைய விருப்பத்தை நான் கீழே ஒரு போல் தரேன், நீங்கள் அதில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்ட்டு. என்னோட PS4 ஸ்லிம்மை நான் ரிவ்யூ பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் இன்னும் செக் பண்ணலாம், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இது மாதிரி நான் PS5 ஸ்லிம்மை 35,000க்கு நான் பார்த்தேன்னு சொல்லியிருப்பேன். எங்கே பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்கன்ட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுருந்தாங்க. அதுக்காக ஸ்பெஷலாக ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், அதையும் வந்து பாருங்கள். அது வந்து ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் வீடியோ தான். ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து பார்த்தேன். 36,000க்கு PS5 slim வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதாவது மே 31, 2024 இருந்துச்சு, இப்போ இல்லை. பட் திரும்பவும் அந்த ஆஃபர் எப்போ வரும்ன்ட்டு சரியாக தெரியல. ஒருவேளை வந்துச்சுன்னா நான் சேனல் வந்து update பண்ணுறேன், லைவ்லேயே சொல்கிறேன். அந்த ப்ரைஸை ஒரு பேசிக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது 35,000க்கு PS5 slim வந்து நீங்கள் வாங்கலாம். அதாவது ஒரு 40,000க்கு வச்சுங்க.
ஓகே, ஆஃபரில் 40,000க்கு நீங்கள் வந்து PS5 slim வாங்கலாம். Pro வந்து 65,000 கிட்ட வருது. 65,000க்கு Pro வாங்கலாமா இல்லை ஸ்லிம் வாங்கலாமான்னு என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்லிம் வாங்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 8,000 செலவு பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராவே ஒரு 1 TB SSD நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போயுமே வந்து ப்ரைஸ் உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஸ்பெக் வைஸாக கன்சோலும் சேம் தான். ப்ரைஸ் வைஸாக ரொம்பவே வந்து வேரி ஆகுது. ஒரு யூடியூப் வீடியோவில் வந்து நான் பார்த்தேன், PS5 Pro வந்து எப்படி மேக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோஷாப்பாக வந்து அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வந்து ஃபன்னாக இருந்தது. அதை வந்து நீங்களே வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். இப்போது சோனி கொடுத்துருக்கிற இந்த PS5 Pro, PS5 Slim ரெண்டுத்தோட ப்ரைஸுமே வந்து வேரி ஆகிறதுனால இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் PS5 வாங்கலாமா இல்லை பிசியே பில்ட் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பிசியை நீங்கள் வந்து பில்ட் பண்ணிக்கலாம். 65,000 கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இன்னொரு 5,000 போட்டிங்கன்னா ஒரு பக்கா gaming and streaming plus editing பிசியை நீங்கள் வந்து பில்ட் பண்ணிட்டு போயிடலாம். எல்லாருமே மைக்ரோசாஃப்டோட எக்ஸ்பாக்ஸை விட சோனி பிளேஸ்டேஷனை வந்து அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறதுக்கான காரணம் அதில் வரக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் கேம் பிளே தான். God of War, Spiderman, Horizon இது மாதிரியான கேம்ஸ்க்காக தான் வந்து பிளே ஸ்டேஷனே நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பட் இதையே வந்து சோனி ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு ப்ரைஸ் வந்து ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இதனாலேயே வந்து இப்போ நிறைய ட்ரெண்டிங்காக போகிறது டூ மச் எக்ஸ்பென்சிவ் ப்ரைஸ் தான் வந்து ஆன்லைனில் வந்து போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இது சோனி காதுக்கு போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் டைட்டிலை உடனே விளையாடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா PS5 வாங்குங்க. இல்லை பொறுமையாக ரிலீஸ் ஆகட்டும் பிசிலேயே நான் விளையாண்டுக்கிறேன்னு சொன்னால் 50,000க்கு பக்காவான கேமிங் பிசி வந்து பில்ட் பண்ணிக்கலாம். நிறைய யூடியூப்பில் வந்து வீடியோஸ்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கங்க PS5 Pro வாங்கலாமா இல்லை ஒரு பிசி வந்து நம்ம பில்ட் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, PS5 Proல டிஸ்க் எடிஷன் கிடையாது, வெறும் டிஜிட்டல் எடிஷன் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்குது. டிஸ்க் வந்து நீங்கள் செப்பரேட்டாக பை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட 10,000 ஆகும் அது. ஸோ டோட்டலாக வந்து 1 லட்ச ரூபாய்க்கு உங்கள் தலையில் ரவுண்டு கட்ட பார்க்குறாங்க. பட் update என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் இந்த சேல்ஸை பொறுத்து டிஸ்க் எடிஷன் விடலாமா வேணாமாங்கிறத சோனி வந்து டிசைட் பண்ணுவாங்கன்ட்டு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு சரியாக தெரியல. பட் டிசம்பர் மாதம் இன்னும் 3 மாதம் தான் இருக்கு, நம்ம வெயிட் பண்ணி பார்த்துடலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரீ ஆர்டர் டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா PS5 Proக்கு செப்டம்பர் 26, அதாவது யூஎஸ்ஏல அமெரிக்காவில் வந்து கொடுத்துருக்காங்க செப்டம்பர் 26. launch date வந்து அக்டோபர் 10 வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, PS5 Slim வந்து இந்தியாவுக்கு எப்போ வந்துச்சோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2025 மார்ச் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மேபி அவங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நவம்பர் மந்த்தே லான்ச் பண்ணாலும் பண்ணலாம், அது சரியாக தெரியல. பட் என்னுடைய கணிப்புப்படி PS5 Pro இந்தியாவில் வந்து டிசம்பர் மாதம் வரதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே PlayStation 5 Pro, அப்புறம் Slim, அப்புறம் அதோட ப்ரைஸ், இதுதான் நம்ம வந்து பார்த்தோம். இதுக்கப்புறம் சோனி வந்து எந்த மாதிரிலாம் அழகாக உருட்டியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். லார்ஜர் GPU, கிட்டத்தட்ட அந்த GPU லைட்டாக பெருசுப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரே ட்ரேசிங்கே கொஞ்சம் அட்வான்ஸாக. அப்புறம் வந்து AI driven அப்ஸ்கேலிங்னு சொல்லிட்டு ஒன்று ஏதோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். அதாவது இமேஜ் குவாலிட்டியை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுமா. இந்த GPU 67% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். மெமரியோட ஸ்பீடு வந்து 28% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக ரேண்டரிங் வந்து 45% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். இந்த உருட்டு போதாதுன்ட்டு புதுசாக ஒரு உருட்டை வந்து கிளப்பியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா PSSR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு PlayStation spectral super resolution அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக கிளப்பி வந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்குறப்போ நார்மலாக இப்போ இருக்கக்கூடிய PS5 ஸ்லிம்லேயே update மூலமாக கொடுக்க வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே PS5 Proன்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த PlayStation ஸ்லிம்மோட அந்த பிளேட்டை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி ஒன்றா சேர்த்து ப்ரோன்னு சொல்லிட்டு இந்த அப்டேட்டில் விட வேண்டிய எல்லாத்தையுமே அதில் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்து ப்ரோன்னு சொல்லிட்டு ப்ரைஸை அப்படியே கொஞ்சம் தூக்கி போட்டு நம்மக்கிட்ட அப்படியே டெலிவரி பண்ண வராங்க. இந்த PSSR அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய இமேஜை கொஞ்சம் பூஸ்ட் படுத்தி கொஞ்சம் கிளாரிட்டியை லைட்டாக லிட்டில் பிட்டாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி காட்டுமே தவிர அதில் பெரிய எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. உதாரணத்துக்கு PlayStation 4 வந்தப்போ PlayStation 4 ஸ்லிம்முக்கும் ப்ரோவுக்குமே ஒரு கம்பேரிசன் வந்து நான் இப்போ ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன், நீங்களே வந்து பாருங்கள். ஒரு பக்கம் நீங்கள் வந்து பார்க்குறது PS4 slim, பக்கத்தில் இருக்கிறது pro. ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு சில சின்ன லிட்டில் பிட் மோர் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். அதாவது இதில் வந்து லோடிங் டைம் ஸ்லோவாக இருக்கும், ஸ்லிம்மில் ஸ்லோவாக இருக்கும், ப்ரோவில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், லிட்டில் தான் இருக்கும். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி கிராஃபிக்ஸ் வைஸாக pro வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்லிம் வந்து லைட்டாக டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. இந்த சின்ன டிஃப்ரென்ஸ்க்காகவே கிட்டத்தட்ட 20,000 ப்ரைஸ் வந்து சோனி இன்க்ரீஸ் பண்ணி ப்ரோன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த AI technology எந்தெந்த இதெல்லாம் வருதோ கண்டிப்பாக இன்டர்நெட் இல்லாமல் அது வந்து ஒர்க் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு கூகுள்லேயே வந்து கூகுள் ஃபோட்டோஸில் நம்மளோட இமேஜஸ்லாம் நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணலாம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இவங்களும் இந்த நம்மளுடைய அந்த கேம்ஸை அதில் வரக்கூடிய கண்டென்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து இந்த PSSR அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இன்டர்நெட் தேவையா இல்லைங்கிறத அவங்க வந்துட்டு சொல்லலை. அது லான்ச்சுக்கு அப்புறம் தான் வந்து தெரிய வரும். கன்ஃபார்மாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த AI technology வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து PS5 Proக்கு இன்டர்நெட் வந்து மஸ்ட்டாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். பட் நம்ம ஊரில் எத்தனை ஊரில் வந்து ஃபைபர் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் என்கிட்ட ஃபைபர்லாம் கிடையாது, மொபைல் டேட்டா தான். நம்ம சேனலில் லைவ் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க எல்லா லைவுமே வந்து மொபைல் டேட்டாவை பயன்படுத்தி தான் நான் லைவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த PS5 Proக்கு ஒரு சில கேம்ஸ் தான் வந்து என்ஹான்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு Spiderman 2, Horizon Forbidden West, அப்புறம் Last of Us 2, sorry Last of Us 1, இந்த மாதிரி கேம்ஸ் தான் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காட் ஆஃப் வார் கூட அவங்க இன்னும் என்ஹான்ஸ் பண்ணவே இல்லை. நார்மலாக விளாட்ற மாதிரி தான் விளையாட முடியும்னு நினைக்கிறேன். பட் அதுவும் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஹாக்வார்ட்ஸ் லெகசி வந்து பக்காவாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக அமைதியாக வந்து வீடியோ பார்த்தது ரொம்பவே thanks. இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீ போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலாக ஒரு டிசிஷன் நம்ம வந்து எடுப்போம். PS5 slim வாங்கலாமா இல்லை pro வாங்கலாமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்லிம்மே வாங்கிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 8,000 செலவு பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு SSD 1TB SSD வந்து நீங்கள் வந்து வாங்கி ஸ்லிம்மில் ஆட் பண்ணிவிட்டு 2TB slim variant நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு விளாட்லாம். ப்ரோவும் ஸ்லிம்மும் சேமாக தான் இருக்கும். பட் pro little bit லோடிங் டைமில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், லைட்டாக பிரைட்டாக இருக்கும். மற்றபடி பெருசாக எதுவுமே அதில் எதிர்பார்க்க முடியாது. So okay friends, thanks for வாட்சிங். Have a nice day.
I am Todakari Marthandam, son of Vadakari Marthandam. நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
கவலைப்படாத தம்பி, நாளைக்கு வா, கலரு கலராக வெரைட்டியாக பண்ணித்தரேன். கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இவ்வளோ கம்மியாக சமைக்க வச்சு என் கையெல்லாம் கட்டி போட்டிங்களே.
இப்படி சமைச்சதுக்கு நியாயமா உன் கையை வெட்டி போட்டிருக்கணும்.